Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக திறனாய்வாளர், ஓய்வு பெற்ற IAS அதிகாரி balachandran அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ஜீவா. வணக்கம்.
இந்த இடத்துல இன்னொரு ஒரு விமர்சனத்தை வலதுசாரிகள் வைக்கிறாங்க. என்னங்க, யாராவது புதுசா கட்சி ஆரம்பிச்சிட்டா போதும் உடனே திமுக இவங்கெல்லாம் பாஜக பி டீம், ரஜினிகாந்த் அப்படிதான் சொன்னீங்க, கமலஹாசன் அப்படிதான் சொன்னீங்க, எம்ஜிஆர் தொடங்கும் போதும் இவர் டெல்லியோட ஆளு, ஒட்டு காங்கிரஸ். ஏன் யார் புதுசா கட்சி ஆரம்பிச்சாலும் திமுக காரங்க மட்டும் ஏன் பதறாங்க அப்படிங்கிற ஒரு விமர்சனத்தை பேசுறவங்க வலதுசாரிகள் தான். வலதுசாரி ஆதரவு பத்திரிகையாளர்கள்லாம் இப்படி ஒரு விமர்சனத்தை வைக்கிறாங்க. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க? இது ரொம்ப தட்டையா பாக்குற பார்வைன்னு பாக்குறீங்களா, இல்ல இது உள்ளுக்குள்ள எதுவும் நுட்பமா வேற ஒரு பார்வை இருக்குன்னு பாக்குறீங்களா?
திமுக பதறல. திமுகவுக்கு மட்டும்தான் எதனால இவர்கள் வருகிறார்கள்ங்கிறது உண்மையான நோக்கம் புரியுது. இப்போ எம்ஜிஆர் வந்து காங்கிரஸ்ல சேரலைங்கிறது உண்மைதான். ஆனா எம்ஜிஆர் வந்து இன்கம் டேக்ஸ் ப்ராப்ளத்தை கிரியேட் பண்ணி காங்கிரஸ் வந்து பணிய வச்சதுங்கிறது உண்மைதான். அது அன்னைக்கு தெரியல, ஆனா பின்னாடி வந்து தெரிஞ்சிருச்சு. அது அன்னைக்கே தெரிஞ்சவர் கலைஞர் தான். ஏன்னா எம்ஜிஆர் ஒரு தடவை சொன்னாரு, ஏன்னா எம்ஜிஆர் வந்து மலையாளி, தமிழ் இல்லைன்னு ஒரு பிரச்சாரம் வந்துடக்கூடாதுன்னு, எங்களுடைய முன்னோர்கள் வந்து தமிழர்கள் தான், நாங்க வந்து 200 வருஷமோ 300 வருஷத்துக்கு முன்னாடி இங்க நாங்க கோயம்புத்தூருடைய மன்றாடியார் வகுப்பை சேர்ந்தவர்கள், நாங்க இதுல போய் கேரளாவில் போய் செட்டில் ஆனாங்கன்னு சொன்னாரு.
ம்
அது கலைஞர் வந்து ரொம்ப சிம்பிளா ஒரு பதில் சொன்னாரு. வருமான வரித்துறையிடம் மன்றாடியவர் என்பதை தவிர இவருக்கும் மன்றாடியர் வகுப்புக்கும் எந்த தொடர்பும் கிடையாது அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அதுதான் உண்மை. அப்போ ஆனா எம்ஜிஆரை பயன்படுத்தினாங்க. எம்ஜிஆர் பயன்படுத்தி, ஏன்னா இப்ப அந்நேரம் காங்கிரஸ் வந்து they wanted their firm presence in Tamil Nadu. ஆனா அவங்களுக்கு வழியே கிடையாது, அது அவங்களுக்கு தெரியும். அப்ப இது எம்ஜிஆரை பயன்படுத்தி நம்ம வந்து உள்ள நுழைஞ்சிடலாம்னு பார்த்தாங்க. ஆனா எம்ஜிஆருக்கு வந்து அட்வைசஸ், நல்ல அட்வைசஸ் இருந்தாங்க. அவங்க சொன்னாங்க, நீங்க வந்து காங்கிரஸ்ல போய் சேர்ந்துட்டீங்கன்னா பெருங்காயம் கடல்ல கரைஞ்ச கதை தான், அடுத்து நீங்க சிஎம்மா இருப்பீங்க, அங்க ஒரு உட்கலகத்தை கிரியேட் பண்ணி காங்கிரஸ் மேல ஹை கமாண்ட் இருந்து வந்து இன்னொருத்தர் சிஎம்மா போடுவாங்க. அவர் முழிச்சுக்கிட்டாரு, தன்னந்தனியா தனி கட்சியாவே இருந்து. இன்னொன்னு அவருக்கு ஒண்ணு தெரியும், நேஷனல் மெயின் ஸ்ட்ரீம்ல வந்து எந்த அளவுக்கு தமிழர்கள் இருக்கிறார்களோ, ஏன்னா நம்ம பண்ணாத தியாகமா சுதந்திரத்துக்கு, நம்முடைய வரகவி பாடாத பாட்டை மற்றவங்க பாடிட்டாங்க, நம்ம வள்ளியம்மை செய்யாத தியாகத்தை மற்றவங்க செஞ்சுட்டாங்க, திருப்பூர் குமரன் மாதிரி எத்தனை பேர் தடியடி ஒடிச்சு செத்தாங்க. அதனால நம்ம வந்து எந்த அளவுக்கு தேசியத்தன்மை உடையவர்களாக இருக்கிறோமோ அந்த அளவுக்கு தமிழர்கள் தங்களுடைய தனித்தன்மையை விட்டு கொடுக்கவே மாட்டார்கள். அதனாலதான் அப்படி பெரிய தேசிய கவி பாரதியே வந்து என்ன சொன்னாரு, வாழிய செந்தமிழ் வாழ்க நற்றமிழர் வாழிய பாரத மணித்திருநாடு, என் மொழி என் இனம் என் நாடு, இதுதான் வரிசை. தமிழனுக்கு இதுதான் வரிசை, எதையும் விட்டு கொடுக்க மாட்டான். இது இந்த தேசிய பாதுகாப்பு நிதிக்குன்னு சொல்லி 1971 வந்து இருக்கிறதுலேயே அதிகமா நிதி கொடுத்தது தமிழ்நாடு அரசு தான். கலெக்ட் பண்ணி கொடுத்தாங்க, கஜானா இருந்து கொடுத்தாங்க. அதனால எம்ஜிஆருக்கு அது தெரிஞ்சது, இங்க சர்வைவ் ஆகணும்னா நம்ம வந்து அது மாதிரி காங்கிரஸ் கூட போய் சேர்ந்துடக்கூடாது, ஆனா திமுக பலவீனப்படுத்துறதுக்கு அவங்க செய்யற உதவியை வாங்கி வச்சுக்கிடுவோம் அப்படின்னு இருந்தாரு.
ம் ம்
இது திமுகவுக்கு தெரியும், இவரை கொண்டு வர்றதே வந்து நம்மளை பலவீனப்படுத்துறதுக்காக, அது அவங்களுக்கு தெரியும்.
ம்
இப்ப திராவிட முன்னேற்ற கழகத்துக்கோ அல்லது திராவிட கழகத்துக்கோ உள்ள கெட்டிக்காரத்தனம், புத்தி கூர்மை என்னன்னா, ஒண்ணு நடக்கும் போதே, ஃபர்ஸ்ட் ஸ்டெப் வரும்போதே இந்த முதல் கோணல் இது முற்றிலும் கோணலாயிரும். நீட்டு வந்த உடனேயே இது ஆபத்தானது. தமிழ்நாட்டில் அதாவது மற்றவங்களாம் நீட்டு வந்து பணக்காரன் படிக்கிறதுக்குன்னு சொன்னாங்க. ஆனா திமுக என்ன சொல்லுச்சு, கிராமப்புறங்களை டாக்டர் போறது நின்று போயிரும். இது எவ்வளவு முக்கியமான பாயிண்ட். மற்ற யாருக்கும் அது முதல்ல தோணல, ஆனா திமுகவுக்கு தோணுச்சு. எவ்வளவு தூரத்துக்கு 20 லட்சம் 30 லட்சம் 40 லட்சம் கொடுத்து வர்றவன் வந்து சிட்டிக்கு போவேன், கார்பரேட் ஹாஸ்பிட்டலுக்கு போவேன், கிராமப்புறத்துக்கு போக மாட்டான். ரொம்ப சாதாரண குடும்பத்திலிருந்து ஒரு மாணவன் வந்து வந்திருந்தான்னா அவன் கிராமத்துல வந்து கொஞ்சம் கொசு கடிக்கிற இடத்துல இருக்கிறதுக்கு அவன் தயங்க மாட்டான். 50 லட்சம் கொடுத்து வந்து இருப்பான் அது மாதிரி. அப்ப எல்லாத்தையும் சமுதாய பரிமாணம் அத்தனையும் பார்த்து
இல்ல, ஈவன் கேரளா, மேற்கு வங்கம் கூட தமிழ்நாட்டுக்கு அடுத்தபடியா முற்போக்கு மாநிலம்னு நம்ம நினைக்கிறது கேரளாவையும் மேற்கு வங்கத்தையும் தான். அந்த ரெண்டு மாநிலம் கூட நீட்டு குறித்து தமிழ்நாடு மாதிரி முடிவு எடுக்கலையே, நீட் எதிர்ப்பு அவங்க ஒன்றும் பெருசா எடுக்கலையே.
அந்த புரிதல் பின்னாடி தான் வந்துச்சு. மேற்கு வங்கத்துக்கு வந்துச்சு, மகாராஷ்டிராவுக்கு வந்துச்சு, கர்நாடகாவுக்கு வந்துச்சு, அதெல்லாம் பின்னாடி தான் வந்துச்சு. முதல்ல வந்து இவங்களுக்கு தான். அதே மாதிரி இப்ப இவரை ரஜினிகாந்தை கூட்டு வந்தா அவர் வந்து ஆன்மீக அரசியல்னு புதுசா ஒன்று கொண்டு வந்தார்.
ஆமா,
அது அவருக்கு தான் விளங்கும். இந்த எம்ஜிஆருடைய அண்ணாயிசம் மாதிரி, அந்த அண்ணாயிசம் யாருக்குமே வழங்கினது இல்லைங்கிற மாதிரி இந்த ஆன்மீக அரசியல்
கேபிட்டலிசம், சோசியலிசம், கம்யூனிசம் அப்படிதானே சொன்னாரு. மூணு மிக்ஸ் பண்ணினாரு.
மூணு சேர்ந்ததுதான் அண்ணாயிசம் அப்படின்னாரு. அது மாதிரி இவர் எனக்கு ஆன்மீக அரசியல் சொன்னார். இவங்களுக்கு என்னன்னா என்ன வேணாலும் சொல்லிட்டு போட்டோம், இவங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு பப்ளிக் இது இருக்கு, கரிஸ்மா இருக்கு. அதை பயன்படுத்தி இதை திமுகவை பலவீனப்படுத்துது. எதனால திமுக முதல்ல வந்து இவங்களையெல்லாம் எதுக்குறாங்கன்னா இதுதான் காரணம். நீங்க அனுப்புறதே ஒவ்வொருத்தரையா தானே அனுப்பிக்கிட்டு இருக்கீங்க. ஏன்னா உங்களுக்கு முன்னாடி வர்றதுக்கு தைரியம் இல்லையே, ஒவ்வொருத்தரையா அனுப்புறீங்க. நீங்க உங்களுடைய முகமுடி தான் அவர்கள்னு சொல்லி திமுக அடையாளம் கண்டுக்கிடுது. அதனால திமுக எதுக்குது. Nothing surprising about it.
இல்ல, இதை அவங்க சொல்றாங்க, யாரா புதுசா வந்தா பாஜக பி டீம் சங்கி இப்படியே சொல்றீங்களா? ஏன் ஜனநாயக நாட்டுல ஒரு நடிகர் கட்சி ஆரம்பிக்க கூடாதா? ஆரம்பிக்கட்டும், ஆரம்பிச்ச உடனே ஏன் நீங்க திமுக பதறீங்க அப்படிங்கிற மாதிரி பாஜக ஆதரவாளர்கள் எல்லாரும்.
பதறல, அதாவது சில பேர் சொல்றாங்க திமுக பதறுதுன்னு. பதறல, திமுகவுக்கு எதுக்கு வர்றாருன்னு தெரிஞ்சிருக்கு. இந்த ஆள் கொள்கையை பத்தி பேச மாட்டாரு, எதையும் பத்தி பேச மாட்டாரு, சினிமா டயலாக் பேசுவாரு, அது மூலம் ஜனங்களை கூட்டு போலான்னு நினைப்பாரு. ஆனா எம்ஜிஆர் காலத்துல இருந்த அந்த சினிமா கவர்ச்சி என்ன கிடையாது. சினிமா கவர்ச்சி என்ன இருக்கு. அன்னைக்கு இதுல வந்து மாலை முரசு இதுல பேசும்போது அந்த இவங்க இளைஞர்கள் அத்தனை பேரும் அவ்வளவு உறக்க உறக்க அவர் லயோலா மணி பேசும்போது உறக்க உறக்க கோஷம் போட்டாங்க. இவரே நெறியாளரே வந்து தம்பியே சொன்னாரு, தம்பி தமிழரசி சொன்னாரு, தயவு செய்து கொஞ்சம் அமைதி காத்துக்கணும், இது வந்து எல்லாருடைய கருத்தையும் கேட்கணும். ஆனா அப்படி சொன்ன அந்த இளைஞர்கள் வந்து நான் விஜய்க்கு எதிராக பேசும்போது ஒரு குரல், கூக்குரல், கூச்சல் ஒண்ணுமே போடல, அமைதியா கேட்டாங்க. நான் சொன்னது அத்தனையும் அமைதியா கேட்டாங்க. நான் என்ன சொல்றேன், இவங்களுக்கு வந்து ஒரு அட்மிரேஷன் இருக்கு விஜய் மேல. நான் வந்து அவங்ககிட்ட கேட்டேன், நான் கேட்கிற இந்த கேள்வியை உங்க தலைவர்கிட்ட நீங்க கேட்கணும். எங்களுக்கு என்ன செய்றீங்க, சொசைட்டிக்கு என்ன செய்றீங்க, அதை பத்தி பேசுங்க நீங்க அப்படி சொல்லி நீங்க கேட்கணும். ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையை வளமாக்குறதுக்கு தான் அரசியல் இருக்கு, அப்படி உங்களுக்கு புரிதல் வேணும். இதை திமுக வந்து இப்ப முயற்சி பண்ணுச்சுன்னா சொல்லுச்சுன்னா பதறதுன்னு அர்த்தம் கிடையாது, உண்மை நிலையை உரைக்கிறார்கள் தான்.
இப்ப ஏன்னா இப்ப ரஜினிகாந்த் வந்த போதும் இந்த துக்ளக் பத்திரிகை, துக்ளக் குருமூர்த்தி தான் அதுக்கான முயற்சி எடுத்தாங்க. 4 வருஷத்துக்கு முன்னாடி வர போறப்பயே அவ்வளவுதான், இனி மற்ற எல்லா கட்சிகளும் அவுட்டு, ஜுரம் வந்துருச்சு மற்ற கட்சிகளுக்கெல்லாம், ரஜினி தான் அடுத்த ஆட்சியை பிடிப்பாரு 2021 இப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லப்பட்டது. ஆனா இப்ப ரஜினிகாந்த் அரசியலிருந்தே விலகி ரஜினிகாந்த் திமுக மேடையில ஏறி திமுகவுக்கு ஆதரவாலாம் பேசிக்கிட்டு இருக்கிறாரு. ஆனா விஜய் வந்தப்பையும் இப்ப இன்னொரு பத்திரிகையை வந்து அவர் தான் மாத்த போறாருங்கிறத திட்டமிட்டு அவர்கள் செய்து கொண்டே இருக்கிறாங்க. ஆனா இது எந்த அளவுக்கு நீங்க சொன்ன மாதிரி எம்ஜிஆருக்கு இருந்த அந்த சினிமா மோகத்துல இது போகுமா, மக்கள் அரசியல் படுத்தப்படுவாங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனா இந்த நேரத்துல இன்னொன்னு சொல்றாங்க, விஜய நடிகர்னு சொல்லும் போதெல்லாம் விஜய நடிகருங்கிறீங்க, அப்ப உதயநிதி யாரு? அவர் நாப்புல நடிச்சுட்டு தானே அரசியலுக்கு வந்திருக்கிறாரு. விஜய் நடிச்சுட்டு உடனே அரசியலுக்கு வந்துட்டாரு அப்படின்னு நீங்க விமர்சனம் பண்றீங்க. உதயநிதியும் உடனே வந்தாரு, துணை முதலமைச்சர் ஆயிட்டாரு, இந்த விமர்சனத்தை ஏன் வைக்க மாட்டேங்கிறீங்கன்னு வலதுசாரிகள் தொடர்ச்சியா கேட்கிறாங்க.
இல்ல, அதுல ஒரு சின்ன வேறுபாடு இருக்கு. அரசியலில் முதலிலிருந்தே அரசியலில் ஈடுபாடு காட்டிக் கொண்டிருந்த உதயநிதி சினிமாவிலும் நடித்தார். இதுதான் உண்மை. ஆனால் சினிமாவில் மட்டுமே நடித்துக் கொண்டிருந்த விஜய் இப்பொழுது அரசியலில் ஆர்வம் காமிக்கிறார். ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. குழப்பக்கூடாது. குழப்புவாங்க, குழப்பி குழப்பி விடுவாங்க. ஆனா ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு.
அதாவது அந்த ஒரு ரீடிங் பிட்வீன் the lines மாதிரி கேட்க அப்படியே ஒரே மாதிரியே இருக்கும். இவரு வந்துட்டாரு அவரு வந்துட்டாரு அப்படிங்கிற மாதிரி அப்படிங்கிற விஷயத்தை வந்து தொடர்ச்சியா செய்யறாங்க.
வந்துங்க உதயநிதி வந்து என்ன சொன்னாரு? வருணாசிரமத்தை ஏற்றுக்கொள்ளுகின்ற ஒரு சனாதனம் அழிக்கப்பட வேண்டியது. அவருடைய ஐடியா என்ன? பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும். வருணாசிரமத்தை நான் ஏற்றுக்கவே மாட்டேன். இதுதான் அவருடைய ஐடியாவே. அதுல இருந்து அவர் பின்வாங்கினாரா? இவர் தன்னுடைய தலைவன் படம் ஓடலன்னு நான் கேட்டேன் அந்த மீட்டிங்ல, தலைவன் படம் ஓடலங்கிறதுக்காக கொடநாட்டுக்கு ஓடி போனாரு. இவர் என்ன தைரியசாலி தைரியசாலிங்கிறீங்க? உலகம் சுற்று வாலிபன் வந்து ரிலீஸ் ஆகாது, ரிலீஸ் ஆனா நான் செயலை கட்டிக்கிறேன்னு மதுரை முத்து சொன்னாரு. அந்நேரம் அவர் வந்து மதுரை முத்துட்டு அண்ணன் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிங்கன்னு கேட்டாரா? இல்லையே. தன்னந்தனியா நின்று தானே எம்ஜிஆர் வந்து சாதிச்சாரு உலகம் சுற்று வாலிபன் படம் ரிலீஸ.
ஆமா,
அப்ப அது அந்த தைரியம் அன்னைக்கு விஜய்க்கு இல்லை. நீங்க விஜய் தைரியசாலின்னு சொன்னா நான் இந்த கேள்வியை கேட்பேன். அவருக்கு அந்த தைரியம் கிடையாது அடிப்படையில. இன்னைக்கு அந்த தைரியம் வந்துருச்சுன்னா நான் பாராட்டுவேன். அதுக்காக அன்னைக்கு கோழையா இருந்தாரு, தொடர்ந்து கோழையா இருப்பார் நான் சொல்ல விரும்பல. ஆனா இன்னைக்கு அந்த தைரியம் வந்ததுன்னா அதை வந்து டெமான்ஸ்ட்ரேட் பண்ணும். ஒன்றிய அரசு பேரை சொல்றது, பிஜேபி பேரை சொல்றதுக்கே பயப்படுறாரு. ஏன் திமுக பேரை சொல்றது தானே பயப்படுறாரு? சொல்ல வேண்டியதானே.
அவர் தான் நாங்க பாசிசத்தையும் எதிர்க்கிறோங்கிறாரு, பிளவுவாத சக்திகளை அனுமதிக்க மாட்டோம் அப்படிங்கிற வேற அவர் சொல்லிக்கிறாரு.
எது பிளவுவாத சக்தின்னு கொஞ்சம் சொல்லிட்டா நல்லா இருக்கும்ல.
நான் மணிப்பூரையும்
எது பிளவுவாத சக்தி அப்படின்னு சொல்லிட்டா நல்லா இருக்கும். அதை சொல்ல மாட்டேங்கிறாருல.
மணிப்பூரை பேசுறாங்க, மணிப்பூருக்கு ஈக்குவலா வேங்க வேலை பேசிடுறாங்க. அடுத்த லைன்ல மணிப்பூரில் நடக்குது ஆமா, அதாவது பாஜக பக்கம் ஃபோர்ஸ் போயிடக்கூடாதுங்கிறதுல அவங்க இதா இருக்கிறாங்க, அந்த விஷயங்களை தான் பண்றாங்க. ஆனால் ரஜினிகாந்த் அரசியலுக்கும் இவர் அரசியலுக்கும் வித்தியாசம் இருக்கு. அவர் வரும்போதே நான் ஒரு ஆன்மீக அரசியல், துக்ளக்கு குருமூர்த்திங்கிற மாதிரி வந்துட்டாரு. ஆனா விஜய பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க பெரியார் அம்பேத்கர் தான் என் தலைவர்னு சொல்லிட்டே வராரு. இது எப்படி இந்த திராவிட அரசியலுக்கு இருக்கக்கூடிய ஓட்டு வங்கியை பிரிப்பதற்கா, இல்ல உண்மையிலேயே அவர் ஒரு முற்போக்கு சித்து?
இதை ஒரு தந்திரம் நினைச்சு செய்யறாங்க. But he will stand exposed very quickly. கேள்வி கேட்கும்போது அவர்கிட்ட வந்து பதில் வராது. இந்த அதாவது ஏதாவது ஒன்று சொல்லிட்டு ஓடி போறதுங்கிறது பிஜேபியுடைய டெண்டன்சி. அதுதான் நம்ம ஆளுநர் வந்து பயன்படுத்துவார். ரொம்ப சுருக்கமாக சொல்லுவார், இந்த தமிழ்நாட்டுடைய கல்வி நிலையங்கள் இதில் தரவரிசையில் 100ல் 1 கூட இல்லைன்னு சொல்லிட்டு ஓடி போயிடுவார். மறுநாள் வந்து உயர்கல்வித்துறை அமைச்சர் சொல்லுவார், என்ன ஒன்று கூட இல்லை, லயோலா காலேஜ் உங்களுக்கு தெரியாதா, பிரசிடென்சி காலேஜ் தெரியாதா, விஐடி தெரியாதுன்னு பிரைவேட் பப்ளிக் எல்லாத்துலையும் என்னென்ன கல்லூரிகள் இருக்குன்னு வரிசையில் லிஸ்ட் போட்டு கொடுப்பாரு. ஆனால் அவர்கிட்ட இருந்து பேச்சே வராது, ஆளுநர் ஓடி போயிடுவார். இதுதான் அவங்களுடைய ட்ரிக்கு, கேவலமான ட்ரிக் இது. இது வந்து ரொம்ப கீழ்த்தரமான அரசியல். அதுதான் இப்ப விஜய் பண்ணுவார். கேள்வி கேட்டா, ஆனா ஜனங்கள் வந்து கேள்வி கேட்கிறாங்களேன்னு சொல்லி அவங்களுக்கு புரியும். ஜனங்கள் அவ்வளவு முட்டாள்கள் கிடையாது இவங்க எதிர்பார்க்கிற அளவுக்கு.
நீங்க சொல்றாப்புல புதிதாக அரசியல் கட்சி தொடங்குபவர்கள் நடிகர்களாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் மக்கள், தமிழ்நாட்டு மக்கள் தெளிவா இருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு திராவிடத்தை எதிர்ப்போன்னு கருத்தியலா பேசின மபொசி, ஆதித்தனார் இரண்டு பேருமே திமுக அதிமுகவுடன் கூட்டணி வைத்து அதில் பங்கு கேட்டவர்களாக அமைந்து விட்டார்கள். ரெண்டு திராவிட கட்சியும் அழியணும்னு சொன்ன பாட்டாளி மக்கள் கட்சி, மூப்பனார் போன்றவர்களும் மீண்டும் மீண்டும் திமுக அதிமுகவுடன் கூட்டணி வைக்க வச்ச நிலையத்தான் நம்ம 90களுக்கு பிறகு பார்த்தோம். திமுக அதிமுக ஒழிப்பேன்னு சொன்ன நாம் தமிழர் மட்டும் இப்படியே நிற்கிறாரு. ஆனா அவரும் அதிமுகவுடன் கொஞ்சம் சாஃப்ட் கார்னர்ல இருப்பது போல ஒரு தோற்றம் வந்து தொடர்ச்சியா வர்றதை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த நிலையில் அடுத்தபடியாக திமுகவை ஒழிப்பேன், இரண்டு திராவிட கட்சிகளுக்கு மாற்றுங்கிற பேர்ல விஜய் வந்திருக்கிறார். இதை சில வலதுசாரிகளும் ஆதரிக்கிறாங்க. ஆனா அவர் பெரியார் அம்பேத்கர் ஆதரிக்கிறேன்னு வேற சொல்றாரு. இதுக்கு பின்னால் உள்ள நுட்பம் என்ன அப்படிங்கிறத இத்தனை ஆண்டுகால உங்களுடைய அரசியல் அனுபவம், பார்வை, நிர்வாக ரீதியாக தமிழ்நாட்டையும் இந்தியாவையும் நீங்க பார்த்த பார்வையிலிருந்து நம்ம மக்களுக்கு ரொம்ப விரிவா இதை எப்படி அணுகணும் அப்படிங்கிற ஒரு பகுப்பாய்வு மனநிலையிலிருந்து மக்களுக்கு வகுப்பு எடுத்திருக்கீங்கன்னே சொல்லணும். உங்கள் நேரத்தை ஒதுக்கி இந்த விவகாரம் குறித்து விரிவான உங்க கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு மிக்க நன்றி சார்.
வணக்கம் ஜீவா, வணக்கம்.